அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க வந்து காட்டு மிராண்டிகளா, அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க வந்து மிருகங்களா, அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து அமெரிக்காவினுடைய காலுக்கு கீழ் அமெரிக்காவினுடைய ஷூவை நக்கிறதுக்கு தானே நீங்க பிறந்திருக்கீங்க. டிரெக்டா அமெரிக்கா இப்ப ஒரு யுத்தத்துக்கு தயாராகி கொண்டிருக்காங்க. அவங்களுடைய முக்கியமான யுத்த கப்பல்களை வெனிசுலா நாட்டினுடைய கடற்பரப்புக்கு அனுப்பிட்டாங்க. ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானிங் ஒன்றுல ஈரானும் ரஷ்யாவும் நகர்ந்து கொண்டிருக்காங்க. இன்னொரு யுத்தத்தை இந்த உலகம் தாங்குமா? ஈரானினுடைய IRGC Islamic Revolution Guards Corps இதை வந்து நாங்க டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக அறிவிக்க மினிஸ்டர் இஸ்ரேல் காட்ஸ் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, கலீலி, ஹெர்மன் உள்ளிட்ட முக்கியமான பகுதிகளை, சிரியாவினுடைய முக்கியமான பகுதிகளை இப்ப எங்களுடைய ராணுவம் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிருக்கி. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். நம்மளுடைய வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், புதுசா நம்மளுடைய சேனலுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு சொல்றேன் என்ன அப்படின்னு சொன்னா, உலக அரசியல்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதை, உலக அரசியல்ல யுத்த சூழ்நிலைகள் எப்படி காணப்படுது அப்படிங்கிறதையும் ஒரு வீடியோவில் 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணி கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதனூடாக தொடர்ச்சியாக இது போன்ற தகவல்களை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிக்குள்ள நாம போகலாம். அந்த அடிப்படையில ஆரம்ப கட்டமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நடக்குது, ஓகே. ஈரான் இஸ்ரேல் யுத்தம் நடக்குது, ஓகே. திடீர்னு மாதிரி இன்னொரு யுத்தம் முளைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா நம்ப முடியுமா? ஆமாங்க. என்னடா அமெரிக்காவுல, அமெரிக்காவா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக டிரெக்டா அமெரிக்கா இப்ப ஒரு யுத்தத்துக்கு தயாராகி கொண்டிருக்காங்க. அந்த யுத்தம் தான் வெனிசுவேலாவோட இப்ப அமெரிக்கா ஒரு யுத்தம் ஒன்று செய்யறதுக்கு தயாரானது மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய முக்கியமான யுத்த கப்பல்களை வெனிசுவேலா நாட்டினுடைய கடற்பரப்புக்கு அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோல சொல்லியிருந்தேன். நம்மளுடைய வீடியோ தொடர்ச்சியா வாட்ச் பண்றவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றேன். அந்த அடிப்படையில இந்த விஷயம் கேள்விப்பட்ட வெனிசுவேலா கவர்மெண்ட் இன்றைக்கு சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, 15,000 துருப்புக்களை, அதாவது 15,000 ராணுவ வீரர்களை கடற்பரப்பில் இருக்கிற எல்லை முழுவதும் நாங்க பலப்படுத்தி வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அனுப்பியிருக்காங்க. இவ்வாறு அமெரிக்கா வெனிசுலா மேல தாக்குதல் நடத்துமாக இருந்தால் ரஷ்யா 2000 ஜெரான் 2 அப்படிங்கிற ட்ரோன்களை அமெரிக்காவுக்கு எதிராக போராடுவதற்கு வெனிசுலாவுக்கு நாங்க வழங்குவோம். எப்படி நீங்க உக்ரைனை வச்சு எங்க நாட்டுக்குள்ள நீங்க அடிப்பியல், அதே மாதிரி இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு கூட இருக்கிற நாட்டோட வச்சு உங்களோடய இப்ப நாங்க போர் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி ரஷ்யா பெர்ஃபெக்டான பிளான் ஒன்று பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பிளானை இன்னும் விரிவா சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நான் காட்ட போற மெப்ப பார்த்தா உங்களுக்கு அது தெளிவா வழங்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது உலக வரைபடத்துல தென் அமெரிக்கா நாடு தான் வந்து வெனிசுவேலா அப்படிங்கிற நாடு. இப்ப ரஷ்யாவினுடைய ஆதிக்கம் இந்த வெனிசுவேலா நாட்டில் இருக்கு. வெனிசுவேலா நாட்டுல மட்டும்தான் ரஷ்யாவினுடைய ஆதிக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லைங்க.
இன்னொரு அதிர்ச்சி தர விஷயம் ஒன்று இருக்கு. இது வெனிசுவேலா. அதே மாதிரி நிகரகுவா அப்படின்னு ஒரு நாடு ஒன்று இருக்கு, அது இந்த மேப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிற நாடு. அதே போன்று கியூபா. இந்த மூன்று நாடுகளையும் ஒன்றிணைத்து இப்ப ரஷ்யா என்ன போறாங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுக்கு எதிரான திட்டங்களை செயற்படுத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்று இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த மூன்று நாட்டுக்குமே வந்து ரஷ்யாவினுடைய ட்ரோன்கள், நான் இப்ப சொன்ன மாதிரி ஜெரான் 2 அப்படிங்கிற இந்த வகையான ட்ரோன்களை வந்து அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் நேற்றைய வீடியோல சொல்லியிருந்தேன், ஈரானினுடைய ட்ரோன்களும் ஈரானினுடைய மிசைல்களும் ஈரானினுடைய மிசைல் உற்பத்தி நிலையங்களும் ஈரானினுடைய ஹெஸ்புல்லாக்களினுடைய நடமாட்டங்களும் வெனிசுவேலாவில் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம். ஏதோ ஒரு பெரிய ஒரு பிளானிங் ஒன்றுல ஈரானும் ரஷ்யாவும் நகர்ந்து கொண்டிருக்காங்க. இன்னொரு யுத்தத்தை இந்த உலகம் தாங்குமா அப்படிங்கிறதும் இங்கே கேள்விக்குட்படுத்த வேண்டிய விடயங்கள் உண்டா. இங்கே தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா திடீர்னு மாதிரி இன்னைக்கு Australian prime minister Anthony Albanese ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா ஈரானினுடைய IRGC Islamic Revolution Guards Corps இதை வந்து நாங்க டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனாக அறிவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா ஈரானைய வந்து நாங்க மொத்தமாக டெரரிஸ்ட் நாடு அப்படின்னு சொல்லி அறிவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திடீர்னு மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கான ஈரானிய தூதுவரை உடனடியாக நாடு கடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பின்னர் ஒருவரை நாடு கடத்துற அப்படிங்கிற விஷயம், ஒரு தூதுவரை நாடு கடத்துற அப்படிங்கிற விஷயம் இதுதான் முதல் முறையாக நடந்திருக்கு. அப்படி என்ன ஈரான் ஆஸ்திரேலியாவில் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2023ஆம் ஆண்டு சிட்னியில வந்து ஒரு ஜெப ஆலயம் மற்றும் இன்னொரு ஹோட்டல் ஒன்று ரெண்டுமே வந்து தீ வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டுலையுமே வந்து பெரிய சேதம் ஏற்பட்டிருந்துச்சு. இந்த ரெண்டு சம்பவங்களுக்கும் ஈரான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு 2 வருஷத்துக்கு பிறகு ஆஸ்திரேலியன் பிரதமர் இன்றைக்கு அறிவிச்சிருக்கார். ஏற்கனவே ஒரு கிழமைக்கு முன்னர் தான் வந்து ஆஸ்திரேலியா சொன்னாங்க பலஸ்தீனத்தை நாங்க அணி நாடாக அங்கீகரிக்கோம் அப்படின்னு சொன்னாங்க தானே. அதுக்கு பிறகு இந்த செய்தி வந்திருக்கிறது நமக்கு சில விஷயங்களை உணர்த்தும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்ப ஆஸ்திரேலியா மொத்தமாக மாறி ஒரு பெல்டி ஒன்று அடிச்சு ஈரானை தீவிரவாத நாடாவை அறிவிச்சிட்டாங்க. இதுக்கு ஈரான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க. ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, நியாயமற்றதும் பொருத்தமற்றதுமான கருத்துக்களை ஆஸ்திரேலியா ஈரானுக்கு எதிராக வைக்கக்கூடாது. அப்படி வைப்பார்களாக இருந்தால் ராஜதந்திர ரீதியில் பாரிய எதிர்வினைகளை ஆஸ்திரேலியாவும் சந்திக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். இப்படி சொல்லி ஒரு 2 மணி நேரத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், ஈரானினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, பதிலுக்கு இப்ப ஈரான் என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, ஆஸ்திரேலியாவினுடைய ஆர்மியை மொத்தமாக டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி அறிவிக்க போறாங்க. அதாவது ஆஸ்திரேலியாவினுடைய யாராவது ஈரானுக்குள்ள வந்தாலோ ஈரானினுடைய யாராவது ஆஸ்திரேலியாவுக்குள்ள போனாலோ சுட்டு கொலை செஞ்சாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் இந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கு சும்மா நார்மலா நாம சொல்றேன்டா தீவிரவாத நாடுகள். ஆக இது புதுசா இன்னைக்கு வந்திருக்கிற பிரச்சனைகள் உண்டு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானுக்குள்ள டம் பராக் அமெரிக்காவினுடைய தூதுவர் ஒரு பிரஸ் மீட் ஒன்றில், அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு ஒன்றில் திடீர்னு மாதிரி வாரார். வந்த உடனே சொல்றார் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்களா காட்டு மிராண்டிகளா அப்படின்னு சொல்றார். சத்தம் போடாம இருங்களண்டா, மிருகத்தனமாக நடக்காதங்கடா, இந்த பகுதியில இந்த பிரச்சனையே இதான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவத்துல காய்ச்சிட்டார். வாய் விட்டாரா இல்லை என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாது, கோவத்துல கடுமையா காய்ச்சிட்டார் டொம் பராக் அந்த பத்திரிகையாளர் மாநாட்டில். இப்படி அவர் பேசின தொடர்ந்து லெபனானினுடைய ஜோசப் ஆனினுடைய ஜனாதிபதி மாளிகை ஒரு கருத்தொன்று வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இதுக்காக நாங்க மன்னிப்பு கேட்கம், அவர் வந்து வேணுமென்று செல்லல, சும்மா செல்லிருக்கார் லெபனான் மக்களை பார்த்து. அதாவது என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க வந்து காட்டு மிராண்டிகளா, அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து நீங்க வந்து மிருகங்களா, அரபிகள் அப்படிங்கிறவங்க வந்து அமெரிக்காவினுடைய காலுக்கு கீழ் அமெரிக்காவினுடைய ஷூவை நக்கிறதுக்கு தானே நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னு தான் அவன் சொன்னதுக்குரிய கருத்தா அது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்ல. மொத்த அரபிகளுக்கு தான் அவன் கைச்சது. இதுக்கு வந்து லெபனானினுடைய பத்திரிகையாளர் சங்கம் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க மன்னிப்பு கேட்க தேவையில்லை. என்னதுக்கு லெபனான் அரசாங்கம் மன்னிப்பு கேட்கணும்? அமெரிக்கா தான் மன்னிப்பு கேட்கணும். நீங்க ஏன் தேவையில்ல மன்னிப்பு கேட்கல, உங்களுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்ல மாதிரி கேட்டார். சோ இதுல இருந்து இன்னைக்கு லெபனான் மக்களுக்கு தெளிவாயிருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, டேய் லெபனான் கவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு காலமே நமக்காக இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தோம். அப்படி இல்லை, இப்போ வந்து அது அமெரிக்காவுக்கு சார்பா மொத்தமாக இருக்கி, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிர்ப்பா இருக்கி அப்படிங்கிறது இந்த விஷயம் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உடனடியாக ஹிஸ்புல்லாக்கள் இந்த சம்பவம் சம்பந்தமாக ஒரு கருத்து ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, லெபனானுடைய கவர்மெண்ட் அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கு வால் பிடிக்கிற ஒரு கவர்மெண்டாவே பெய்த்து, அது ஒரு அடிமை நாடாவே பெய்த்து, நம்மளை வந்து எல்லாருமே அடிமையா தான் அமெரிக்கா வச்சிருக்கான். இதான் நடந்து இருக்கிற உண்மையான விஷயம். இதுக்காகத்தான் நாங்க போராடி இருக்கோம் நம்மளுடைய உரிமைகளுக்காக. இன்னைக்கு காசாவை பிடிச்சான் அப்படின்னு சொன்னா நாளைக்கு லெபனானை பிடிக்க போறான். இப்ப பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராஜதந்திர ரீதியாக அப்படி பிடிக்க போறான். ஆக இதுக்கு எதிராக நாம கிளர்ந்தெழணும் அப்படின்னு நேற்று ஹிஸ்புல்லாக்களினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிமே சொல்லியிருந்தார் அப்படிங்கிற செய்தியை நேற்று வீடியோல சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு ஹிஸ்புல்லாக்கள் பொதுவான ஒரு ஊடக அறிக்கையை இந்த ஊடக அறிக்கையாகவும் அவங்க வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் உண்டாகி. ஸோ இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள டொம் பராக் வந்து லெபனானுக்கு மட்டும் போயிருக்காரா, அதாவது அமெரிக்காவினுடைய தூதுவர் லெபனானுக்கு மட்டும் போயிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா இல்லைங்க, சிரியாவுக்கும் போயிருக்கார். சிரியாவுல போய் சொல்லியிருக்கார் என்ன அப்படின்னு சொன்னா, உலகத்தினுடைய வெளிப்பார்வையின்படி இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, சிரியாவும் லெபனானும் இந்த ரெண்டு நாடுமே வந்து ஒற்றுமைப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். பட் இதுக்குள்ள இருக்கிற உள்ளர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலை பாதுகாக்கிறதுக்கு சிரியாவும் லெபனானும் ஒண்டா இருந்தா தான் ஈரானுக்கிட்ட இருந்து ரெண்டு நாடுமே நீங்க தப்பிக்கலாம், உங்களுக்கு நாங்க தேவையான விஷயத்தை தாரோம். அது மட்டும் இல்லாம வேர்ல்டு பேங்க் வந்து லெபனானுக்கு 250 மில்லியன் யுனைடெட் ஸ்டேட்ஸ் டாலரை வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுத்திருக்காங்க. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சிரியாவில் இருக்கிற தெற்கு பிரதேசங்களை பிரச்சனை நடந்து கொண்டிருக்கு அப்படிங்கறத நானும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வரேன். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் காட்ஸ் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, கலீலி, ஹெர்மன் உள்ளிட்ட முக்கியமான பகுதிகளை, சிரியாவினுடைய முக்கியமான பகுதிகளை இப்ப எங்களுடைய ராணுவம் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணிருக்கி, முழுமையாக கைக்குள்ள எடுத்திருக்கி. ஆக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து ஹிஸ்புல்லாக்கள் தொடர்ச்சியாக தாக்குதல் செஞ்ச இடம் தான் ஹெர்மன் கலீலி அப்படிங்கிற பிரதேசம். நிறைய முறை நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த பெயர்களை. இந்த ரெண்டு இடங்களையுமே இஸ்ரேல் குறிவைச்சு இதை நாங்கள் மொத்தமாக கைப்பற்றிட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் உண்டாக்கி. அது மட்டும் இல்லாம சிரியாவினுடைய குனைட்ரா பிரதேசத்தில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் ஒன்று செஞ்சிருக்காங்க. அங்க ஒரு இளைஞன் ஷஹீதாக்கப்பட்டிருக்கார். தெற்கு சிரியாவிலையும் தொடர்ச்சியாக பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அதே போன்று லெபனான்லையும் தொடர்ச்சியாக பிரச்சனை போய் கொண்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் சிம்பிளா சொல்ல போனா சிரியா அண்ட் லெபனான் ரெண்டு நாடும் இஸ்ரேலினுடைய கண்ட்ரோலுக்குள்ள வரணும். ராஜதந்திர ரீதியாகவும் சரி, ராணுவ ரீதியாகவும் சரி, ரெண்டு தரப்புலையுமே வந்து இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ரெண்டு நாடுகளுக்கும் இப்ப பிரஷர் கொடுத்து கொண்டிருக்காங்க. ஹமாஸை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஈரானை கண்ட்ரோல் பண்ணணும், ஈரானை கண்ட்ரோல் பண்ணணும்னா இந்த ரெண்டு நாடுகளையும் கண்ட்ரோல் பண்ணணும். இவ்வளவு தான் சிம்பிள் மேட்ஸ் ஆயிருக்கு. தொடர்ச்சியாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேற்றைய வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நாசர் மருத்துவமனையில ஒரு தாக்குதல் ஒன்று நடந்திருந்துச்சு. அதுல 5 ஊடகவியலாளர்கள், முக்கியமான சேனல்களினுடைய இன்டர்நேஷனல் சேனல்களினுடைய 5 ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்த தகவலின் அடிப்படையில் 6 பேர் அந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த கொல்லப்பட்ட சம்பவம் இப்போ உலகளாவிய ரீதியில பெரிய அளவுல பேசு பொருளா போய் கொண்டு, கனடாவினுடைய பிரதமர் கூட இந்த சம்பவம், அதாவது லைவ் டெலிகாஸ்ட் செஞ்சு கொண்டிருக்கக்குள்ள மருத்துவமனையில காயப்பட்டவங்களை காப்பாற்றி கொண்டிருந்த டீம் மேலையும் லைவ் டெலிகாஸ்ட் செஞ்சு கொண்டிருந்த டீம் மேலையும் இஸ்ரேல் நேரடியாக தாக்குதல் செஞ்சிருந்துச்சு அப்படின்னு நேற்று சொல்லியிருந்தேன். அதுக்கு இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு மன்னிப்பு கேட்டிருக்கார். இது தெரியாம நடந்துட்டு, ஒரு தவறுதலா நடந்துட்டு, ஜஸ்ட் ஒரு சாரி அப்படின்னு சொல்லி போட்டு பொக்கிட்டே இருக்கார். யாருமே இதை கேள்வி கேட்கறதுக்கு இந்த உலகத்துல யாருமே இல்லை. ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரபி டிவியினுடைய பெண் ஊடகவியலாளர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கார். இந்த பெண் உரிமையை பற்றி பேசுற நாடுகள் எல்லாம் பெண்களை இப்படித்தான் கொலை செய்யறதுக்கு அவங்களுடைய நாட்டுல படிச்சு கொடுக்காங்களா அப்படின்னு தெரியாது. அதாவது இது எல்லாமே வந்து ஒரு டபுள் கேம்ல நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னடா, ராணுவத்தில் ஒருவர் ஒருவரை குற்றம் சாட்டுற, இப்ப நீ போய் தாக்கிட்ட அப்படின்னு சொன்னா நெத்தன்யாகு சொல்ற இந்த தாக்குதல் எனக்கு தெரியா என்று நான் ஊடகங்களுக்கு முன்னுக்கு சொல்றேன், அப்படியே நீங்கள் ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்துட்டு அப்படின்னு சொல்லி போட்டு வேலையை பார்த்து விட்டு போட்டு வேலையை பாரு அப்படி தனிப்பே இந்த செய்தி வந்திருக்கு. ஸோ எல்லாருமே மாறி மாறி மன்னிப்பு கேட்டிருக்காங்க, எங்களுக்கு தெரியாம நாங்கள் தாக்குதல் செஞ்சிட்டோம். ஆனால் இது எல்லாமே வந்து ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிளானிங்கின் அடிப்படையில் அவங்களுக்கு கொடுத்த கட்டளையின் அடிப்படையில் தான் இதை நாங்கள் தாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலினுடைய ராணுவ வீரர்கள், கீழ்மட்ட ராணுவ வீரர்கள் சொல்லியிருக்கிறது முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லி சேனல் 12 இன்னைக்கு செய்தி வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் ஒன்றாக இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா யூகே, பிரான்ஸ் உள்ளிட்ட முக்கியமான ஐரோப்பாவினுடைய நாடுகள் பாலஸ்தீன் அரசை அங்கீகரிப்போம், வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி ஐநா சபையில நாங்க அங்கீகரிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னைக்கு ஜெர்மன் சான்சலர் மெர்ஸ் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னு சொன்னா, எந்த காரணம் கொண்டும் பாலஸ்தீனிய அரசை ஜெர்மனி அங்கீகரிக்காது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். சோ இன்னைக்கு நேரத்தில் வளமையா ஜெர்மன் வந்து இஸ்ரேலோட தான் நிக்காங்க. தொடர்ச்சியா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா காசாவுல ஜைத்தூன் பிரதேசத்துல அல் ஃபர்கான் அப்படிங்கிற பெண்கள் பாடசாலையையே இன்னைக்கு இஸ்ரேல் வந்து அவர்களுடைய ராணுவ தளமாக மாற்றி வச்சிருக்காங்க. அதுக்குரிய புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இதை இதுல வந்து வளர்ச்சி வந்து இஸ்ரேலினுடைய புல்டோசர்கள், மெர்கவா டேங்குகள். இந்த புல்டோசர்கள் படத்தை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுக்குரிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, வீடுகள், கண்ணுக்கு படுற வீடுகள் அத்தனையும் அடிச்சு உடைக்க சொல்லி இஸ்ரேல் கிட்ட இருந்து ஆர்டர் வந்திருக்கு. அப்படித்தான் இப்ப நடந்து கொண்டு காசாவுக்குள்ள கண்ணுல தெரிபடுற வீடுகள் எல்லாத்தையுமே அடிச்சு உடைக்க சொல்லி தான் புல்டோசர்கள் அதிகமாக இந்த யுத்தத்துல பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிற முக்கியமான காரணமாக, அதாவது மொத்த காசாவையும் இடிச்சு தரைமட்டமாக்கணும். ஏற்கனவே இடிச்சு முடிஞ்சு மொத்தமா, இதுக்கு பிறகும் என்னதான் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியல. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஜபாலியா பிரதேசத்துல வந்து பொம்முகள், வெடிபொருட்கள் வைக்கப்பட்ட 2 ரொபர்ட் டேங்குகளை வந்து இஸ்ரேல் விட்டிருக்காங்க. இதை கண்ட ஹமாஸினுடைய போராளிகள் 2 பேர் குயிக்கா அந்த இடத்துக்கு ஓடி போய் அந்த 2 ரொபட்டுகளினுடைய பேட்டரியை மொத்தமாக கலட்டி இழுத்து பிச்சு வயரெல்லாம் பிச்சு எறிஞ்சு போட்டு பேட்டரியை கலட்டி இருக்காங்க. கலட்டின உடனே வந்து அந்த ரொபட்டுகள் அவடத்தை ஸ்டாப் ஆகி நின்றுருக்கு, வெடிக்கல்ல. ஆக அந்த இடத்துல நடக்க இருந்த பெரிய அளவிலான சேதம் தடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக நாம பார்த்தோம் அப்படின்னா, பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பிரதேசங்கள்ல, வெஸ்ட் பேங்க்ல ரமல்லா பிரதேசத்துல வந்து கடைகள், அந்த வீதியில இருக்கிற கடைகள் வந்து பயங்கரவாதத்தோட தொடர்பாயிருக்கு அப்படின்னு போட்டு இன்னைக்கு திடீர்னு மாதிரி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவங்கள் நிறைய வாகனங்கள்ல ரவுண்ட் அப் பண்ணிருக்காங்க. அந்த கடைகளுடைய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. ஒரு 2 மணித்தியாலம் 3 மணித்தியாலத்துக்குள்ளே இந்த சம்பவம் நடந்து எல்லா கடைகள்ல இருக்கிற முக்கியமான பொருட்கள் எல்லாத்தையுமே பறிமுதல் செஞ்சு போட்டு உடனடியாக அந்த இடத்தை விட்டு வெளியிறங்கியிருக்காங்க. சொல்ல போனா பேரளவுல இருக்கிற பாலஸ்தீன அரசினுடைய தலைமையகம் ரமல்லாவுல இருக்கு. ஆக ரமல்லாவை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அமெரிக்காவினுடைய கட்டளையின் கீழே இஸ்ரேல் இதை செய்யறாங்களா அப்படின்னு பல ஊடகங்கள் இன்னைக்கு கேள்வி எழுப்பி கொண்டிருக்கிறது. முக்கியமான விடயங்களோட இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்கு வழங்கிக்க இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது போன்ற தகவல்கள் தொடர்ச்சி அவங்களுக்கு வரணும் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவில் இருந்து விடைபெறுகின்றேன். இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.